வணக்கம் நேர்களே, ஆதவன் தொலைக்காட்சியினுடைய இன்றைய நாளேடுகள் நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட நாங்கள் மிக முக்கிய செய்திகள் தொடர்பில் எங்களுடைய அவதானத்தை செலுத்தப் போகிறோம். நேற்றைய தினம் இலங்கையிலே எவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றது, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே எவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றது, நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றது, அந்த பாராளுமன்றத்திலே எவ்வாறான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது, அதே போன்று மலையகத்தில் எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றது, இந்தியாவிலும் உலகத்திலும் எந்தெந்த செய்திகள் மிக முக்கிய இடத்தை பிடித்தது, இவ்வாறான பல விடயங்கள் தொடர்பிலே இன்றைய தினமும் நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, குற்றமிழைத்த தரப்பு நடுவராக இருக்க முடியாது, சர்வதேச விசாரணையை வேண்டும், சபையில் சுமந்திரன் எம்பி கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. படுகொலை செய்யப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்களாக இருப்பதால் அவர்கள் தொடர்பிலே சட்டத்திலே காணப்படும் பாகுபாடு காரணமாகவே நாம் சர்வதேச விசாரணையை கோருகிறோம். குற்றம் செய்த தரப்பு ஒருபோதும் நடுவராக இருந்து விசாரணை செய்ய முடியாது, ஆகவே சர்வதேச விசாரணையை வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நேற்றைய தினம் சபையிலே தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த செய்தியை நாங்கள் மேலதிகமாக அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், கடந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவிற்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இலங்கை படையினர் மீது தொடர்ச்சியாக யுத்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே ஐநாவிலே இதற்கிலே பல வலியுறுத்தல்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இதற்கு முன்னர் ஐநாவிலே இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு கூட நிச்சயமாக சர்வதேச விசாரணை ஒன்று அவசியம் என்கின்ற ஒரு கோரிக்கையை பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி இருந்தார்கள். எனினும் அந்த கோரிக்கையினை அரசாங்கம் நிறைவேற்றுவதற்கு சிறிது கால அவகாசம் வழங்க கோரியிருந்தது. இந்த நிலையிலே தான் தற்பொழுது எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சி என்கின்ற அந்தஸ்தை இழந்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீண்டும் அரசாங்கத்திற்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையிலே தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சமய அமர்வின் போது குற்றமிழைத்த தரப்பு ஒருபோதும் நடுவராக இருக்க முடியாது, ஆகவே சர்வதேச விசாரணை மூலம்தான் இதுக்கு ஒரு நீதியான ஒரு பொறிமுறை அல்லது ஒரு நீதியான ஒரு பெறுபேறு கிடைக்கும் என்கின்ற ஒரு வாதத்தை சுமந்திரன் நேற்றைய தினம் முன்வைத்திருந்தார். இந்த செய்தி தற்பொழுது இலங்கையிலே பாரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரை காலமும் அரசாங்கத்திற்கு அல்லது ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணிக்கு ஆதரவு அல்லது வெளியிலிருந்து ஆதரவு வழங்கி வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பொருளாதாரத்தின் வீழ்ச்சிக்கு அக்டோபர் 26 நெருக்கடியே காரணம். 51 நாட்கள் சர்ச்சையில் நாட்டின் பொருளாதாரத்திலே இடி விழுந்தது என்கிறார் ரணில் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. 2009 5900 பில்லியன் டாலர் கடன் செலுத்த வேண்டும். இவரிடம் பொருளாதார ரீதியிலே எமது நாடு நெருக்கடியை சந்திக்க வேண்டியுள்ளது. 2019 ஆண்டிலே வெளிநாட்டு கடன் மற்றும் வட்டியாக 5900 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அல்லது ஒரு தகவலை ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இந்த நெருக்கடிக்கு காரணம் கடந்த 26ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே அல்லது நாட்டிலே ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலைதான் என்கின்ற ஒரு கருத்தை அவர் நேற்றைய தினம் முன்வைத்திருக்கிறார். அக்டோபர் 26ஆம் தேதி புதிய பிரதமராக மஹிந்த ராஜபக்ச நியமிக்கப்பட்டதன் பின்னர் தான் நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி சென்றது. அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்காவிடின் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணி நிச்சயமாக நாட்டினுடைய பொருளாதாரத்திலே ஒரு எழுச்சியை கொண்டு வந்திருக்கும், வெளிநாட்டு கடன்களிலே மிக முக்கியமான கடன்களை செலுத்தி இருக்கும் என்கின்ற ஒரு தகவலை நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றத்திலே முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானத்தை செலுத்த போகிறோம். பொதுஜன பெரமுனவிற்கு சென்றவர்கள் சூக்காவிலே மீண்டும் இணைய வேண்டும், கடமைகளை பொறுப்பேற்று தயாசிரி ஜெயசேகர அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கிற தயாசிரி ஜெயசேகர நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தன்னுடைய பதவிகளை அல்லது கடமைகளை பொறுப்பேற்றிருக்கிறார். இதன் போதுதான் அவர் இவ்வாறான ஒரு பகிரங்க அழைப்பை வெளியிட்டிருக்கிறார் அல்லது விடுத்திருக்கிறார். அதாவது நாட்டிலே ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையின் போது மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட மிக முக்கியமான 50க்கும் மேற்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினர்கள் பொதுஜன பெரமுனவிலே இணைந்திருந்தார்கள். பொதுஜன பெரமுனவிலே அங்கத்துவத்தினை பெற்றிருந்தார்கள். இந்த நிலையிலே தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே இணைந்து கொண்ட அனைவரும் மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அழைப்பை தயாசிரி ஜெயசேகர விடுத்திருக்கிறார். இந்த இடத்திலே நாங்கள் மற்றொரு செய்தியை கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும். நாடாளுமன்றத்திலே மஹிந்த ராஜபக்சவினுடைய நாடாளுமன்ற உறுப்பு உரிமையை கேள்விக்குறியாக்குகிற வகையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமைக்கும் மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே இணைந்துதான் மிக முக்கியமான காரணம் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் அமைச்சர்களின் மத்தியஸ்தத்தினான பேச்சுவார்த்தையிலே இணக்கப்பாடு எதுவும் எட்டப்படவில்லை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை நேற்று அமைச்சர் தயாகமகே, நவீன் திசாநாயக் ஆகியோர் தலைமையிலே நடைபெற்றது. எனினும் இதன் போதும் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை என்கின்ற செய்திதான் பிரசுரமாகி இருக்கிறது.
இந்த பேச்சுவார்த்தையிலே ஆறுமுகம் தொண்டமான் அதே போன்று வடிவேல் சுரேஷ் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ச்சியாக கடந்த நவம்பருக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலிருந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பல தன்னெழுச்சி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதிலே எந்த ஒரு அரசியல் சார்பற்ற அல்லது அரசியல் சாயமும் கலந்துவிடக் கூடாது என்கின்ற வகையிலே இளைஞர்கள் போராடி வருகிறார்கள், தொழிலாளர்கள் போராடி வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் இதுவரையிலே பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள விவகாரம் தொடர்பிலான கூட்டு ஒப்பந்தம் இதுவரையிலே கைச்சாத்திடப்படவில்லை. அது தொடர்பிலே நேற்றைய தினம் அமைச்சர்களுடனான ஒரு சந்திப்பு இடம்பெற்றது, ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடல் கூட எந்த ஒரு இணக்கப்பாடும் எட்டப்படாத நிலையிலே நிறைவடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, அரசியலமைப்பு சபை கூடுவதற்கு கடும் எதிர்ப்பு, எதிரணியின் கோரிக்கையை நிராகரித்தார் பிரதி சபாநாயகர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அரசியலமைப்பு சபையை இன்றைய தினம் கூட்டுவதற்கு பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்திய பொழுதிலும் அதனை நிராகரித்த பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி ஏற்கனவே அறிவித்தபடி அரசியலமைப்பு சபை இன்றைய தினம் கூடும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். நாடாளுமன்றம் நேற்று வியாழக்கிழமை கூடிய பொழுது அரசியலமைப்பு சபை இன்றைய தினம் கூடக்கூடாது என்கின்ற கருத்தை பிரதான எதிர்க்கட்சியான மஹிந்த அணியினர் வலியுறுத்தி வந்தார்கள். எனினும் அவர்களுடைய கோரிக்கையை நிராகரித்த பிரதி சபாநாயகர் இன்றைய தினம் திட்டமிட்டபடி அரசியலமைப்பு சபை கூடும் என்கின்ற தகவலை கூறியிருந்தார் அல்லது வலியுறுத்தி இருந்தார். இந்த அரசியலமைப்பு சபை தொடர்பில் நாங்கள் பார்க்கிற பொழுது ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணியினுடைய அரசாங்கத்திலே எதிர்வரும் சுதந்திர தினத்திற்கு முன்னர் புதிய அரசியலமைப்பு வரைவு ஒன்று கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலேதான் அரசியலமைப்பு சபை இன்றைய தினம் கூடுவதற்கு மஹிந்த அணியினர் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், கிழக்கு ஆளுநருடன் சம்பந்தன் சந்திப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கிழக்கு மாகாண ஆளுநர் MLA Hizbullah Tamil தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் ரா சம்பந்தனை நேற்றைய தினம் கொழும்பிலே சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். கிழக்கு மாகாணத்தினுடைய புதிய ஆளுநராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினாலே ஹிஸ்புல்லா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய நியமனத்துக்கு தொடர்ச்சியாக பல எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை பழிவாங்குகிற வகையிலே தான் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருப்பதாக பல்வேறு தரப்பினரும் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையிலே தான் கிழக்கு மாகாண ஆளுநர் நேற்றைய தினம் சம்பந்தனை சந்தித்து பேசியிருக்கிறார். இதன்போது ஒரு உத்தியோகபூர்வ, அதாவது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முக்கியஸ்தர் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் என்ற வகையிலே அவரை சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதே போன்று நேற்று முன்தினம் வடமாகாண ஆளுநர் சுரேன் இரா சம்பந்தனை சந்தித்து பேசியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், கிழக்கு மாகாண ஆளுநர் நியமனத்திற்கு எதிர்ப்பு, மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஹர்த்தாலுக்கு அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று கிழக்கு மாகாண ஆளுநராக ஹிஸ்புல்லா நியமிக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலேதான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்று வெள்ளிக்கிழமை பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மக்கள் ஒன்றியம் என்கின்ற அமைப்பினாலே தான் இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இன்றைய நாளேடுகள் நமது பார்வை இலங்கை நேரப்படி ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒளிப்பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஹர்த்தால் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதா இல்லையா என்பது தொடர்பிலான தகவல்களை நீங்கள் உங்களுக்கு சரியாக எங்களுக்கு வழங்க முடியாது இருக்கிறது. ஆகவே www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் நீங்கள் பிரவேசிப்பதன் மூலம் கிழக்கு மாகாண ஆளுநருக்கு எதிராக மட்டக்களப்பிலே திட்டமிட்டவாறு முழுமையான ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்படுகிறதா என்கின்ற தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். அதே போன்ற மற்றொரு செய்தியாக, மத அடிப்படையிலே நீதிபதிகள் நியமிக்கப்படுவதில்லை, விமலுக்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே பதில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. உயர் நீதிமன்றத்திற்கு தமிழ் முஸ்லிம் நீதியரசர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத அடிப்படையிலே நீதிபதிகள் நியமிக்கப்படுவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்விலே குறிப்பிட்டிருந்தார் என்ற தகவல் தான் இதிலே பிரசுரமாகி இருக்கிறது. இது இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இவை அனைத்துமே இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே சுமந்து வந்த பிரதான செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், 51 நாள் ஸ்திரமற்ற நிலையால் பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள் நாடு, இவரிடம் 5900 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. அக்டோபர் 26ஆம் தேதிக்கு பின்னர் 51 நாட்களாக நாட்டிலே ஏற்பட்டிருந்த ஸ்திரமற்ற நிலை காரணமாக நாடு பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதை ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, சவேந்திரவின் நியமனத்தால் சர்வதேசத்திலே அதிர்ச்சி, சூகாவின் ITJP கண்டனம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது யுத்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிற இராணுவ தளபதியான சவேந்திரவிற்கு இராணுவ படைத்தளபதிகளின் பிரதானி பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. யுத்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிற ஒருவருக்கு இவ்வாறான உயர் பதவி வழங்கப்பட்டிருப்பது தொடர்பிலே ஜஸ்மின் சூகாவினுடைய அமைப்பு கண்டனம் வெளியிட்டிருக்கிறது என்கின்ற செய்திதான் இதிலே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், மைத்திரியா வேட்பாளர் இன்னும் முடிவில்லை என்கிறார் மஹிந்த என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலே இதுவரை எந்த தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார்.
அதாவது அடுத்த நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே மைத்திரிபால சிறிசேனவே மீண்டும் பிரதமர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவிருப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய முக்கியஸ்தர்கள், அதே போன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடைய முக்கியஸ்தர்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் இது தொடர்பிலே இதுவரையிலே எந்த ஒரு இறுதி தீர்மானங்களும் எட்டப்படவில்லை என்கின்ற தகவலை தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவரான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இதுதான் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலே பிடித்திருக்கிற மிக முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, முன்னாள் புலிகள் இருவருக்கு தலா 185 வருட சிறை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. கடந்த 2000ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட விமான தாக்குதலுடன் தொடர்புடைய முன்னாள் விடுதலை புலிகள் இருவருக்கு 185 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பலாலியிலிருந்து ரத்மலானை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அன்டனோவ் 32 ரக விமானத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி 37 பாதுகாப்பு படையினர் உயிரிழக்க காரணமாக இருந்த சம்பவம் தொடர்பிலே கைது செய்யப்பட்ட முன்னாள் புலி உறுப்பினர்கள் இருவருக்கு இவ்வாறு 185 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, படையினரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தும் வகையில் சட்ட திருத்தம், விமல் வீரவன்ச கடும் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இராணுவத்தையும் பாதுகாப்பு தரப்பினரையும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கான பின்புலங்களை உருவாக்கும் வகையிலே சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்றத்திலே நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற குற்றவியல் கர்மங்களில் பரஸ்பர உதவியளித்தல் சட்டத்தின் கீழ் உதவியளித்தல் கீழ் கட்டளை மீதான விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முன்னர் இதுபோன்ற பல சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அதனை தங்களுடைய அரசாங்கம் நிராகரித்திருந்ததாக, அதாவது மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்ததாகத்தான் அவர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவமாக இருந்தால், சுதந்திர கட்சியின் பிளவு நல்லதல்ல, எச்சரிக்கிறார் நிமல் சிறிபால டி சில்வா என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இரண்டாக பிளவடைந்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலே ஒரு பிரிவினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே ஒரு பிரிவினரும் இணைந்து செயற்பட்டு வருகிறார்கள். ஆகவே இவ்வாறான பிரிவு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்கின்ற ஒரு கருத்தை நிமல் சிறிபால டி சில்வா நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தமிழர்கள் என்றால் சட்டத்திலும் பாராபட்சம் சுமந்திரன் கூறுகிறார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தமிழர்கள் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விடயம் தொடர்பிலும் எவரும் தண்டிக்கப்படவும் இல்லை, விசாரணைகள் நடத்தப்படவும் இல்லை. படுகொலை செய்யப்பட்டோர் பாதிக்கப்பட்டோர் பட்டியலில் தமிழர்களின் பெயர் இருந்தால் சட்டம் கூட பாராபட்சம் காட்டுகிறது. அதனாலேயே நாம் சர்வதேச விசாரணைகளை கோருகிறோம் என்கின்ற ஒரு கருத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய போதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முக்கியஸ்தரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகை சுமந்தது மிக முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாகிற பிரதான செய்திகள், பிரதான பத்திரிகைகளான உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், போர் குற்றங்கள் தொடர்பிலே பன்னாட்டு விசாரணை தேவை, சுமந்திரன் நேற்று விலாசல் என்கின்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் ஏற்கனவே அதிக அளவில் அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, போர் குற்றவாளி ஒருவர் இராணுவ பிரதானியாவது இலங்கை சூழ்நிலைக்கு இலங்கையினுடைய தற்போதைய அரசியல் நிலைக்கு மிக பொருத்தமாக அமையாது என்கின்ற ஒரு கருத்தை ஜஸ்மின் சோகா தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமாக இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையில் பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக போர் குற்றங்களை விசாரணிப்பதற்கு சர்வதேச பொறிமுறை கட்டாயம், சபையிலே சுமந்திரன் எம்பி திட்டவட்டம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலும் நாங்கள் அதிக அளவிலே அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, நாங்கள் இதற்கு முன்னர் வீரகேசரி பத்திரிகையிலே அல்லது தினக்குரல் பத்திரிகையிலே பார்த்த செய்தியினுடைய தொடர்புடைய செய்தியாகத்தான் இந்த செய்தி காணப்படுகின்றது. அதாவது நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர் செய்வதற்காக 1.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். நாட்டிலே கடந்த 51 நாட்கள் 52 நாட்களாக இடம்பெற்ற அரசியல் குழப்ப நிலை காரணமாகவே நாட்டின் பொருளாதாரம் பாரிய அளவிலே வீழ்ச்சி கண்டிருப்பதாகவும் அவர் நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச அணி மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற தேசிய பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, அனுராதபுரத்திலே பாடசாலை மாணவன் ஒருவன் மீது கொங்கிரீட் உடைந்து விழுந்ததிலே, கொங்கிரீட் தூண் உடைந்து விழுந்ததிலே மாணவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்பதற்கு எவரும் முன்வரவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு செய்தியாகத்தான் இன்றைய இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், 600 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை ஏற்றுக்கொண்டு மக்களை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதை ஏற்க முடியாது, அமைச்சர் திகாம்பரம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 600 ரூபாய் என்கின்ற அடிப்படை சம்பளம் போதாது, எமது மக்களுக்கு நியாயமான சம்பளம் நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கூட்டு ஒப்பந்தத்திலே கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்கள் தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள விடயத்திலே 600 ரூபாவிலிருந்து 620 என்கின்ற அடிப்படை சம்பளத்தை ஏற்று தோட்ட தொழிலாளர்களை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என மலைநாட்டு மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சர் பழனி திகாம்பரம் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை பத்தனையிலே இடம்பெற்ற நிகழ்வொன்றிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவோம். இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தியாக ஜெயலலிதா மரணம் பற்றி விசாரிப்போம், எல்லோரும் சிறை செல்வார்கள் என்கின்ற ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து முழுமையாக விசாரிக்கப்படும், குற்றவாளிகள் அனைவரும் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதாவின் மரணத்திலே பல மர்மங்கள் இருப்பதாக கூறப்படுகிற நிலையிலேதான் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக ஆறுமுகசாமி தலைமையிலான ஆணையகம் விசாரணை செய்து வருகிறது. இதில் அவ்வப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஜெயலலிதாவிற்கு முறையான மருத்துவம் அளிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து தொடர்ச்சியாக வெளியாகும் தகவல்களினால் தமிழக அரசியலிலே பரபரப்பான சூழ்நிலை வருகிறது. இந்த நிலையிலேதான் திமுக தலைவர் ஸ்டாலினும் இது குறித்து தற்பொழுது கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது திமுக தலைமையிலான அரசாங்கம் தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஜெயலலிதாவினுடைய மரணம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அந்த விசாரணைகளின் நிறைவிலே மிக முக்கியமானவர்கள் சிறைக்கு செல்ல நேரிடும் என்கின்ற ஒரு கருத்தை அல்லது ஒரு எச்சரிக்கையை நேற்றைய தினம் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற உலக செய்தி தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், அரசாங்க ஸ்தம்பித நிலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கூட்டத்திலிருந்து வெளியேறிய ட்ரம்ப் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் கடந்த 19 நாட்களாக பகுதியாக எதிர்கொண்டுள்ள ஸ்தம்பித நிலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்த நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜனநாயக கட்சியுடனான கூட்டம் ஒன்றிலிருந்து வெளியேறி இருக்கின்றமை பாரிய சர்ச்சையையும் பாரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான மேலதிக செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகி இருக்கிற ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கிற பொழுது, வீழ்ச்சி காணும் மக்களின் நம்பிக்கை கவனம் செலுத்த வேண்டிய அரசியல் தலைமை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுமா, அதனூடாக தமிழ் பேசும் மக்களின் நீண்டகால அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு முன்வைக்கப்படுமா போன்ற விடயங்கள் தொடர்பிலே நாட்டினுடைய தமிழ் பேசும் மக்கள் பாரிய சந்தேகத்துடன் இருக்கின்றனர். 2015ஆம் ஆண்டு புதிய நல்லாட்சி அரசாங்கம் உருவாக்கிய போது தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியல் தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான நடவடிக்கைகள் அர்ப்பணிப்புடன் முன்னெடுக்கப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டது. ஆனாலும் கடந்த 4 ஆண்டுகளிலே அரசியலமைப்பு விடயத்திலே மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான முயற்சிகள் பயனளிக்கவில்லை. பயனளிக்கவில்லை என்பதை விட அதற்கான முயற்சிகள் இதே சுத்தியுடன் முன்னெடுக்கப்பட்டதா என்பதை இங்கு விவாதிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது என்கின்ற ஒரு செய்திதான் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே பிரதான ஆசிரியர் தலையங்கமாக வெளியாகி இருக்கிறது. அதாவது இன்றைய தினம் அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட உள்ள நிலையிலேதான் இது தொடர்பிலான ஆசிரியர் தலையங்கம் வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர், அதாவது ஆசிரியர் தலையங்கமாக தொழில்நுட்பத்தால் அதிகளவு வழிநடத்தப்படும் கல்வி முறை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வளர்ச்சியடைந்த நாடுகளின் கல்வி முறை அதிகளவிற்கு தொழில்நுட்பத்தால் வழிநடத்தப்படுவதை அவதானிக்க முடிகிறது. எமது நாட்டின் உயர்கல்வி முறைகளில் இப்போது அதிகளவு தொழில்நுட்பமே செல்வாக்கு செலுத்துகிறது. பாடசாலை கல்வியிலும் படிப்படியாக தொழில்நுட்ப அறிவு புகுத்தப்படுவதை அவதானிக்க முடியும். அத்துடன் ஆசிரியர்களின் முக்கியமான வகிபாகத்தை தொழில்நுட்பம் கைப்பற்றி விடுகின்றதா என எண்ண தோன்றுகின்றது. அந்த அளவிற்கு அதன் பங்களிப்பு அதிகரித்திருப்பது உண்மையிலேயே உலக நாடுகளிலே தொழில்நுட்ப மேம்பாடு கற்றல் கற்பித்தல் முறையாக துரித மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. கற்பிக்கும் முறைகள், கற்றுக்கொள்ளும் வழிமுறைகள் என்பவற்றிலே கடைபிடிக்கப்பட்டு வந்த மரபு ரீதியிலான முறைமை தற்பொழுது பெருமளவும் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகத்தான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போன்று இன்றைய கேலி சித்திரத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது தேர்தல் ஒன்று வருகின்ற பொழுது தேர்தல் என்கின்ற ஒரு பெட்டியோடு பேரினவாதம் என்கின்ற ஒரு பெட்டியை வைத்திருக்கிறார். அதிலே மஹிந்த ராஜபக்ச புதிய அரசியலமைப்பினால் நாட்டிற்கு ஆபத்து என கூறி கண்ணீர் வடிப்பது போல ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இதனை பார்த்து மிகவும் பார்த்து, அதாவது நடுத்தரம் என்று கூறுவதை விட இலங்கையிலே மிக ஏழைகள் எளியவர்கள் போன்ற, அதாவது நடுத்தரம் படிக்காத பாமர மக்கள் அதனை பார்த்துவிட்டு அதாவது மஹிந்தவிற்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்துவது போன்கின்ற ஒரு கேலி சித்திரம் தான் இன்றைய தினம் பிரசுரமாகி இருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இன்று காலை 10:30 மணிக்கு இலங்கை நேரப்படி அரசியலமைப்பு சபை கூடுகிறது. இதிலே எதிர்வரும் சுதந்திர தினத்திற்கு முன்னர் புதிய அரசியலமைப்பு வரைவு ஒன்று கொண்டு வரப்படும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிற நிலையிலே தான் இந்த அரசியலமைப்பு சபை இன்றைய தினம் கூடுகிறது. ஆகவே இது தொடர்பிலான செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்தோடு இணைந்திருப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். மற்றொரு இன்றைய நாளில் நமது பார்வையிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் பெனி. வணக்கம் நேயர்களே.